விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ஸ்கூல். ஸ்கூல் பள்ளிக்கூடம். இந்த ஸ்கூலில் படித்து கல்வி என்னும் செல்வம் பெற்று வெளியேறும் மாணவர்கள் எப்படியெல்லாம் எதிர்காலத்தில் சிறப்புற்று இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் அங்கு பெறுகின்ற கல்வியே ஒரு முன்னுதாரணமாக, வழிகாட்டியாக அமையும் என்பதே பள்ளியின் ஸ்கூலின் சொல்லும் தகவல். அந்த ஸ்கூலில் படிப்பிக்கின்ற பாடங்கள் சரியானவையாக, அந்த மாணவர்களை மேம்படுத்துபவையாக இருக்க வேண்டும் என்பது எல்லோரின் ஆசை, எதிர்பார்ப்பு. பாடம் கற்பிப்பவர்களும் அதை முறையாக அழகாக அழகாக செய்ய வேண்டும் என்பதும் எல்லோருடைய கருத்துக்கள், எல்லோருடைய எதிர்பார்ப்பு. சரி, இந்த ஸ்கூலில் நடப்பது என்ன? ஸ்கூல் என்ற பெயர்தான் க ஒரு கல்லூரி, மிகப்பெரிய கல்லூரி. அந்த கல்லூரி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாற்றாக இன்னொரு கல்லூரி நம்பர் ஒன்னில் இருக்கிறது. அதே போல இந்த கல்லூரியும் நம்பர் ஒன்னாக மா மாற்ற வேண்டும், இரண்டாம் இடத்திலிருந்து நம்பர் ஒன்னாக மாற்ற வேண்டும் என்று அதனுடைய பிரின்சிபாலும் முதலாளியின் தம்பியும் எதிர்பார்க்கின்றனர். அதற்காக ஆவண செய்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த பள்ளி உயர்ந்த முதல் இடத்திற்கு வந்து வந்துவிடக்கூடாது, இந்த இந்த பள்ளி மூன்றாவது இடத்திற்கு, கடைசி இடத்திற்கு போக வேண்டும், இதில் இருக்கின்ற மாணவர்கள் ஒன்று வெளியேற வேண்டும், இந்த பள்ளியை விட்டு ஓட வேண்டும், அல்லது அந்த பள்ளி பள்ளியிலே அடிபட்டு ஜாதி ஜாதி மோதல் சண்டைகளை ஏற்படுத்தி கொண்டு அந்த பள்ளிக்குள்ளே சண்டை போட்டு சாக வேண்டும் என்கின்ற ரீதியில் ஒரு மந்திரவாதி சில அந்த பள்ளியில் இறந்த இரு இரு இருவரை ஆவியாக அனுப்பி வைத்து பள்ளியில் சில கலவரங்களையும் பீதியையும் ஏற்படுத்தி பள்ளிக்குள் பெரிய இரண்டு இரண்டு தற்கொலைகளையும் ஏற்பட காரணமாகி விடுகிறார். கல்லூரியில் வருகின்ற அந்த ஆவிகள் யார்? எதற்காக இந்த கல்லூரிக்கு வந்து மாணவர்களை பயமுறுத்த வேண்டும், பயமோடு தோல்வி அடைய வைக்க, பள்ளியை விட்டு ஓட வைக்க என்ன காரணம் என்பது மீதி கதை. பூமிகா, யோகி பாபு பேராசிரியர்களாக வருகிறார்கள். கே எஸ் ரவிக்குமார் காவல் நிலைய அதிகாரியாக வருகிறார். தாம்ஸ் இசை இளையராஜா, பாடல்களும் அவரேதான். எழுதி இயக்கி முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார் ஆர் கே வித்யாதரன். பெரும்பாலும் ஆர் கே வித்யாதரனின் படங்கள் என்றாலே அதில் கொஞ்சம் மாய மாயஜாலங்கள், த்ரில்லர், ஆக்ஷன், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கும். அதே போல் இந்த கல்லூரி என்கின்ற இந்த பள்ளியிலும் இந்த ஸ்கூல் என்கின்ற இந்த படத்திலும் அது அந்த அது போன்ற சில விசேஷங்கள் உண்டு, பயமுறுத்தல்கள் உண்டு. அதே சமயத்தில் பகுத்தறிவு கொண்டு எல்லோரும் வெற்றி பெற வேண்டும், எப்படி பெற வேண்டும் என்கின்ற அட்வைஸும் உண்டு. அவர் வித்யாதரன் ஒரு சாமியாராக வந்து அந்த கல்லூரிக்கு நேர்ந்த அந்த கல்லூரியில் படித்த இரண்டு மாணவர்கள் ஏன் தோல்வியடைந்தார்கள், எதனால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள், இப்போது ஆவியாக வந்து ஏன் அந்த பள்ளியிலேயே மற்றவர்களை பழி வாங்குகிறார்கள் என்கின்ற அதை கண்டுபிடித்து அவர் எதற்காக இந்த பள்ளியின் மீது, இந்த அந்த கல்லூரியின் மீது இவ்வளவு கோபத்தோடு ஏவி விட்டவர் யார், பேய்களை கல்லூரிக்குள் ஏவி விட்ட அந்த சாமியார் யார், அந்த சாமியாரிடம் ஏவி விடச் சொன்ன அந்த நபர் யார் என்று கண்டுபிடிப்பதே மீதி கதை. அது கல்லூரிக்குள் நடக்கின்ற ஒரு கதை என்றாலும் கூட அதில் ஒரு கலகலப்பு இதெல்லாம் இல்லை, மிஸ்ஸிங். ஆனால் அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த பேய் பேய் சம்பந்தமான அந்த விஷயங்களே வருவதால் கொஞ்சம் த்ரில்லரோடு அப்படியே சஸ்பென்ஸாக கதை நகர்கிறது. கிளைமேக்ஸில் அந்த கதையின் முடி முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. ஒரு பேய் படம் கல்லூரிக்குள் நடப்பது போல எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் படிப்பு சம்பந்தமான அட்வைஸும் கொஞ்சம் கொடுக்கப்படுகிறது. டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்று டாக்டராக வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். டாக்டர் கிடைக்கவில்லை என்றால் இன்ஜினியர், இன்ஜினியர் கிடைக்க என்றால் ஒரு வேறொரு, இப்படி ஒரு அவருடைய அவர்களுக்கு அட்வைஸ் செய்வது போலவும் கதாபாத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கூல் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.